வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சமையல் டிஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா தாளிச்ச சோறும் மீன் குழம்பும் தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் அளந்து வச்சுருக்கேன் பாஸ்மதி ரைஸு. ஒரு ஆழாக்கு பாஸ்மதி ரைஸை வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது அந்த பக்கம் இருக்கட்டும். இப்போ ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, அவ்வளோதான். இந்த இதுக்கு நல்லா கட் பண்ணிவிடுங்க. தக்காளியில் மேலே வந்து அந்த இதை எட்ஜஸை வந்து கட் பண்ணிடணும் எப்பயுமே. ஓகே, இப்போ ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி கட் பண்ணியாச்சு. இப்போது தாளிச்ச சோறுக்கு வந்து நாலு பச்சை மிளகாய் தேவைப்படுது. கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை அலசி வச்சுருக்கேன். இந்த தாளிச்ச சோறை வந்து குக்கர்லேயே பண்ணிடலாம் நம்ம. இப்போது ஒரு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுடுங்க. ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. ரெண்டு ஸ்டாரு, அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், லவங்கம், பட்டை, இதெல்லாம் வந்து நல்லா பொழு பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி வச்சுருந்த ஆனியனை போட்டுடணும். நல்லா வதங்கின பிறகு பச்சை மிளகா வந்து புட்டு போடணும். அப்படியே ஒன்று ரெண்டாக புட்டு போடுங்க. இப்போ நல்லா வதங்கியாச்சு. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போடணும். அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போது நல்லா கலந்துடுச்சு, பச்சை வாசனை லைட்டாக போயிடுச்சு. இப்போது தக்காளி கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை போட்டுருங்க. இதையும் நல்லா வந்து வதக்குங்க. வதக்கும் போது எப்பயுமே நம்ம உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி வதங்கிடும். இப்போ நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த தாளிச்ச சோறு வந்து சூப்பராக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி ரெண்டுமே வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. மீன் குழம்போடு இந்த தாளிச்ச சோறு சாப்பிடும் போது அவ்வளோ வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர், ரொம்பலாம் வேண்டாம், ரெண்டு ஸ்பூன் போதும். அதை நல்லா கலந்து விடுங்க.
இப்போது அளந்த இதுலேயே ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றுறேன் நான். ஒரு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அடுத்தது அரை, ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை தண்ணி. இப்போ நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போது நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்த அந்த பாஸ்மதி ரைஸை போட்டுற வேண்டியதுதான். போட்டுட்டு நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு திருப்பி ஒரு கொதி வரும்போது மூடி போட்டுடணும். மூடி போட்டு விசில் போட்டு ஜஸ்ட்டு ஒரு ஒரு விசில் தான், ஒரு விசில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடணும். இப்போ நெக்ஸ்ட்டு அந்த மீன் குழம்புக்கு நம்ம ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணுறோம். ஏன்னா இதை அரைக்க போகிறோம், அதனால் நம்ம கொஞ்சம் சும்மா பெருசு பெருசாக கட் பண்ணிக்கிறோம். இப்போது ஒரு ஜாரில் ஒரு தக்காளி, அதே போல் ஒரு வெங்காயம், அவ்வளோதான், ரொம்பலாம் இல்லை, ஒரு வெங்காயம். இப்போது இதில் போட்டுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் அதில் போடுறேன். இதில் இப்போது அரை மூடி தேங்காய் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. இப்போ அதையும் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் அதில் போட்டுட்டு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த குழம்பு மிளகாத்தூளில் நான் பெரிய கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் அளவு போடுறேன். ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். இப்போது இதை அரைச்சிடணும். இப்போது ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிடுங்க. வெந்தயம், வெந்தயத்தை தான் ஃபஸ்ட்டு போட்டு வறுக்கணும். அதாவது பொரிஞ்ச உடனே அடுத்தது போடணும். ஜீரகம், அதுக்கப்புறம் இடித்து வச்சிடணும். பூண்டு வந்து அஞ்சு அஞ்சாறு பல்லு வந்து நல்லா பெரிய பல்லு வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் போட்டேன். வெங்காயம், வெங்காயத்தையும் நல்லா போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி, அரைக்கிறதுக்கு வந்து ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி, வதக்கிறதுக்கு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி, அவ்வளோதான். இந்த மீன் குழம்புக்கு இது மாதிரி ரேஷியோ இருந்தால் போதும். கொஞ்சம் கருவேப்பிலை வாசனைக்கு அப்போ தான் சூப்பராக இருக்கும். மீன் குழம்புக்கு கருவேப்பிலை போடாமல் செய்ய முடியாது. அடுத்தது கரைச்சி வச்சுருந்த புளியை ஊற்றியாச்சு. இப்போது நம்ம ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை அரைச்சாச்சு. அதையும் நம்ம இதில் போட்டுடலாம். போட்டாச்சு. போட்டுட்டு இப்போது நல்லா அதை வந்து கலந்து விடணும். புளி தண்ணி, அதுக்கப்புறம் இந்த அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம இதை அரைச்சதுலேயே நம்ம கரைச்சி கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். லிமிட்டாக தான் தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் மீன் குழம்பு நல்லா இருக்காது. எப்பயுமே கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும்.
ஸோ இப்போ ஆல்ரெடி நம்ம வதக்கத்துக்கு உப்பு போட்டிருந்தோம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இப்போ கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடுங்க. மூடி போட்ட பிறகு தான் இப்போது திறந்து பார்த்தா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கணும். அப்போ தான் அந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். சிம்லேயே வச்சுருங்க. சிம்லே நல்லா கொதி வந்த பிறகு மூடி போட்டு சிம்லேயே வச்சுருங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சிரும். இப்போது இந்த வந்து தேங்காய் பாறை மீன், இது வந்து தேங்காய் பாறை மீன் நல்லாயிருக்கும். முள் இருக்காது, ஒரே முள் தான். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வந்து மீன் குழம்புல போட்டாச்சு. இப்போது மீன் குழம்புல வந்து மீனை எப்பயுமே போட்ட பிறகு லைட்டாக தான் கலந்து விடணும். இல்லட்டா மீன் வந்து உடனே உடஞ்சிரும். மீன் வந்து போட்ட உடனே ஒரு ரெண்டு செகண்ட்லேயே அது ஒரு சாஃப்ட் ஆகிடும். அதனால் ரொம்ப கலந்து விடக்கூடாது. ஜஸ்ட்டு அது முழுகிற அளவு லைட்டாக பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு கலந்து விடுங்க. இப்போது மூடி போட்டிருக்கேன். மூடி போட்டு நல்லா கொதித்த பிறகு அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சிம்பிள் தான், ஒன்றுமே இல்லை. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் பூண்டு அப்படி இருந்தாலே இந்த மீன் குழம்பை சூப்பராக தயாரிச்சிடலாம். சிம்பிளாக, அதாவது பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்கிற அளவு இந்த மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த தாளிச்ச சோறோட இந்த மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன், பா சூப்பராக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இந்த தாளிச்ச சோறோட இந்த மீன் குழம்பு ஊற்றி சிம்பிள் தான், ரெண்டுமே சிம்பிளான வேலை தான். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு புது வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.